இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidariன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல எந்த அம்மனை வணங்கினால் என்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை பத்தி சொல்ல போறேன். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். விருதுநகரில் உள்ள இருக்கன்குடி மாரியம்மன் சிவாம்சம் கொண்டவள். அதனால் கருவறையில் தேவிக்கு முன் சிங்கத்திற்கு பதிலாக நந்தி வீற்றிருக்கிறார். கண் நோய் உள்ளவர்கள் தேவிக்கு அபிஷேகம் செய்த நீரால் கண்களை கழுவ நோய்கள் நீங்கும். மதுரை சோழவந்தானில் உள்ளது ஜனகை மாரியம்மன். அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பிரசாதமாக தீர்த்தத்தை அருந்த நோய் மறைகின்றது. மதுரை எல்லீஸ் நகரில் அருளும் தேவி கருமாரியம்மனை அனைத்து மதத்தினரும் வழிபட்டு நலன் பெறுகிறார்கள். புதுக்கோட்டை நாத்தாமலையில் முத்து மாரியம்மன் திருவருள் புரிகிறாள். இங்கு அக்னி காவடி எடுத்தால் தீராத நோய் தீர்கின்றது. நீலகிரி குன்னூரில் தந்தி மாரியம்மன் அருளாட்சி புரிகிறார். தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டால் இந்த மாரியம்மனிடம் மனமுருக வேண்டிக் கொள்ள உடனே பெருமழை பெய்கின்றது. ஊட்டியில் மகாமாரி மகாகாளி இருவரும் ஒரே கருவறையில் அருள்கிறார்கள். இங்குள்ள காட்டேரி அம்மன் சந்நிதியில் மந்திரித்து தரும் முடிக்கயிறு தோஷங்கள், நோய்கள், பில்லி சூனியம் விளக்குகின்றனவாம். நாமக்கல் ராசிபுரத்தில் நித்திய சுமங்கலி மாரியம்மனை தரிசிக்கலாம். வருடம் முழுவதும் அம்பிகையின் எதிரே சிவாம்சமான கம்பம் நடப்பட்டிருப்பதால் இப்பெயர். ஐப்பசி மாதம் புது கம்பம் நடும்போது தயிர் சாதம் நெய்வேதிப்பர். அந்த தயிர் சாத பிரசாதத்தை உண்பவர்களுக்கு அடுத்த வருடமே மழலை பேறு கிட்டுகிறது. கோவையில் ஆட்சி புரியும் தண்டு மாரியம்மன் குடும்ப வளம் பெருகவும் தீராத நோய் தீர்த்திடவும் அருள்கிறாள். சமயபுர மாரியம்மன் மாசி மாதம் தன் பக்தர்களுக்காக இருபத்தெட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பவள். தாலி வரம் வேண்டும் பெண்கள் தங்கள் தாலியை நேர்த்தி கடனாக செலுத்துகிறார்கள். திருச்சி மணப்பாறையில் உள்ள மாரியம்மன் கோவிலில் திருமண தடை உள்ளவர்கள் மஞ்சள் கயிறு வாங்கி அம்மன் சந்நிதியின் பின்னே உள்ள வேப்ப மரத்தில் கட்டி நேர்த்தி கொள்ள விரைவில் மணவாழ்வு கிட்டுகின்றது. தேனி பெரிய குளத்தில் உள்ள கௌ மாரியம்மனுக்கு விவசாயம் செழிக்க தானியங்கள், காய்கறிகள், கனிகளை படைக்கிறார்கள். கரூர் மகா மாரியம்மன் வழக்கு வியாபார சிக்கல் நீங்க காணாமல் போன பொருட்கள் திரும்ப கிடைக்க அருள்கிறாள். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மனை பிரார்த்தித்து உப்பையும் மஞ்சளையும் கொடிமரத்தில் சமர்ப்பிக்க வேண்டுதல் நிறைவேறுகிறது. தஞ்சை புன்னை நல்லூர் மாரியம்மன் துளஜா மன்னர் மகளின் கண் நோய் தீர்த்தவள். இந்த அம்மனை வழிபட்டால் கண் நோய் தீரும். காரைக்குடி முத்துப்பட்டினம் மீனாட்சிபுரத்தில் உள்ள முத்து மாரியம்மனுக்கு தக்காளி பழத்தை காணிக்கையாக்கி தக்காளி படைசாரால் அபிஷேகம் நடத்தப்படுகின்றது. கோவை உடுமலைப்பேட்டை மாரியம்மன் கோவிலில் மார்கழி திருவாதிரை அன்று நூத்தி எட்டு தம்பதியருக்கு மாங்கல்ய பூஜை செய்யப்பட்டு சுமங்கலிகளுக்கு மஞ்சள் கயிறு வழங்கப்படுகின்றது. ஈரோடு பெரிய மாரியம்மன் வெப்ப நோய்களை நீக்குகிறார். அம்மை நோய் கண்டவர்களை அன்னை குணப்படுத்துகிறார். கோபி செட்டிப்பாளையம் சாரதா மாரியம்மன் ஆலயத்தில் மண் சட்டியில் நெருப்பை ஏந்தி பூசாரி வருவதை தரிசித்தால் வாழ்வு வளம் பெறுவதாக நம்பிக்கை நிலவுகிறது.
ஈரோடு கருங்கல் பாளையம் சின்ன மாரியம்மன் மழலை வரம் அருள்கிறாள். இத்தல விபூதி பிரசாதத்தை நெற்றியில் பூசியும் தண்ணீரில் கரைத்து அருந்தவும் நோய்கள் நீங்குகின்றன. ஓம் மாரியம்மா போற்றி, மகமாயி போற்றி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.